அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குக்கு அஃபிஷியல் சேனல் வச்சுருக்கிறேன். நம்ம சாய் முகேஷ் தம்பிக்கு இந்த பாட்டை பாட சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த பாடல் பாடிடலாம் வாங்க. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோட மச்சான் உங்க குழலோச போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. இலையோட பூவும் தலையாட்டும் பாரு, இலையோட பூவும் காயும் தலையாட்டும் பாரு பாரு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மழை காத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா? என் மேனி தேனரும்பு, என் பாட்டு பூங்கரும்பு. இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பாட்டு பாடணும்னு சொல்லுங்கள். யாருக்கு என்ன பாட்டு வேணும் பாடலாம். நன்றி உங்கள் அனைவருக்கும். என்னோட சேனலை வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. சாய்குட்டி, நீங்கள் கேட்ட பாட்டு போட்டாச்சு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.